அமைச்சர் சேகர் பாபு அண்ணே, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போனப்ப கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு திருப்பதியில் போய் நிற்கிறீங்க, இங்கே நொட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கத்துலேயும் பேசுனீங்க. ஏன் சென்னை பார்த்தசாரதி கோயிலில் முன்னாள் கவர்னர் தமிழிசை அக்காவே மரியாதை இல்லாமல் வாமா போமான்னு பேசுனீங்க. நான் மணக்குள விநாயகர் கோயில் போயிருந்தப்ப தமிழிசை அக்கா வந்தாங்க. அப்போ ரெண்டு மாநிலத்தோட கவர்னர் அவங்க. ஆனால் வந்து எந்த பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் சாமியை கும்பிட்டு போனாங்க. நானே நேரில் பார்த்தேன். அவங்கள வந்து மரியாதை இல்லாமல் 20 பேரோட வர 50 பேரோட வரேன்னு மரியாதை இல்லாமல் பேசுனீங்க. இது ஆண்டவர் ரிப்பீட் அடிச்சானா திருச்செந்தூரில் பேசின மாதிரி, சென்னையில் பேசின மாதிரி, ஸ்ரீரங்கத்தில் பேசின மாதிரி காவி பூமி கன்னியாகுமரியில் பேசலாமா? கன்னியாகுமரியில் பேசுறீங்க, பக்தர்களை வந்து சோத்தை திங்கிறியா வேற எதாவது திங்கிறியான்னு கேட்குறீங்க. அவங்க திருப்பி கேட்டாங்களா? கோஷம் போட்டு விரட்டினாங்களா? இதெல்லாம் தேவையா? அங்கே ஒரு ஆள் கேட்டு உங்களுக்கு ஆதரவு வர மாட்டாங்க. ஏன்னா ஓட்டு போயிடும். இந்துக்கள் பூரா அங்கே ஒற்றுமையாக ஓட்டு போடுவாங்க. அதனால் அங்கே உங்கள் பருப்பு வேகாது. இனிமேலாவது அப்போ ஒரு அறநிலையத்துறை அமைச்சராக நாகரிகமாக நடந்துக்கங்க. தமிழை போற்றி.